எப்படி நடந்துக்கிறாளுன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இருக்க பக்கத்து வீட்டுக்காரியா நானு, இல்லை பக்கத்து தெருவுக்காரியா? ம் பக்கத்து எகிட்ட வீடு. ம் என்ன பக்கத்து வீடுன்னு கூட சொல்லக்கூடாது, ஒரே வீட்டுக்கு தான் சமம். என்னம்மா அப்படி பேசுகிற, எனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி. ஏக்கா நீ எடுக்கிற முடிவுலாம் தப்பாக இருக்குக்கா. இந்த அம்புஷம் பண்ணுறது சுத்தமாக சரியே கிடையாது. நம்ம சொன்னோன்னா இந்த மொட்டை சக்கை நம்பவே நம்பாது பாட்டுக்கா. ம் இந்த ஊரில் இருக்கிற அத்தனை ஆளும் வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டு போகுது, அம்புஷம் சுத்தமாக சரியில்லை, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சண்டை மூட்டி விட்டு அண்ணாண்டாக்கு இந்தாண்டா பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி விட்றா, இவ தான் ஊரையே கொளுத்தி விட்றா, இவ தான் அண்ணா ஒரு குடும்பத்தை கெடுக்குறான்னு என்ன நான் கடை சொல்கிறாளோ தெரியுமா? ம் இந்த மொட்டை சக்காவை பிடிச்சி வச்சுக்கிட்டு ம் ஒட்டு பாட்டை அடிச்சுக்கிட்டு என்னென்ன பண்ணுறாளோ தெரியுமா இவ்வளவோ? ம் நம்ம சொன்னாலும் போய் இந்த மொட்டை சக்கை நம்பவே நம்பாது. இப்போ என்ன பண்ணுறது? ம் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வர கார உட்காந்துக்கிட்டு ஊர் விட்ட கடையை பேசிக்கிட்டு இருக்கிறாளுவோ. நம்ம போனால் நம்மளை மதிக்கவே மாட்டான் இந்த அம்புஷம். ம் இந்த அம்புஷத்துக்கு இன்றைக்கி ஒரு புட்டி பாடம் புகட்டியே ஆகணும். ம் சரியில்லாத ஆளுங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவளுக்கு எப்படி தான் இப்படிப்பட்ட புட்டி வந்துச்சோ தெரியல. இப்போ யார் கூட தான் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறான்னு தெரியலையா. ஊர் உள்ள நம்ம மருமகளை பற்றி இம்மா கேவலம் பேசிக்கிட்டு இப்போ என்னமோ அந்த அக்கா.